அதிமுகவிலே ஒன்றிணையும் ஓபிஎஸ் வெளியான பரபரப்பு தகவல். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலராக இருந்து கொண்டிருக்கிறார். நீ எப்படி பொதுச் செயலராக இருக்கலாம்? எனக்கு பின்பு அரசியலிலே வந்தவன் நீ என்னை விட முக்கியமான பதவிகளிலே அமர்வதா, அதை நான் பார்த்து வேடிக்கை பார்ப்பதா அப்படின்னு நினைத்த காரணத்தினால்தான் ஓபிஎஸ் இன்று அதிமுகவிலே கிடையாது அப்படின்னே கூட. அதாவது ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு காலத்திலே தமிழகத்துடைய முதலமைச்சராகவும் அதிமுகவிலே முக்கியமான பொறுப்புகளை வைத்தார். ஆனால் சொந்த கிராமத்திலே தண்ணீர் எடுக்கக்கூடாது என அந்த மக்களிடத்திலே பிரச்சனை செய்தவர் அப்படிங்கிறதும் அந்த இருக்கக்கூடிய கிராம மக்கள் மறக்கல அப்படின்னு தான் சொல்லியாகும். அதுலேயும் கூடுதலாக தனக்கு இருக்கக்கூடிய ஆதரவு என்பது அதிகமாகவே இருக்கிறது என சொல்லித்தான் தர்ம யுத்தத்தை ஆரம்பி தர்ம யுத்தத்தில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பையும் பதிவு செய்தார். சசிகலாவுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட தர்ம யுத்தம் அடுத்த கட்டமாக அவர் இதுவரைக்கும் எந்த ஒரு வெற்றியும் ஓபிஎஸ் அவர்கள் பதிவு செய்ய கிடையாது. சட்ட போராட்டம், தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு, அதை மறுபடியும் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என ஏகப்பட்ட வேலைகளையும் பாடுகளையும் பார்த்தார். இறுதியாக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறினார். மறுபடியும் பாஜகவை சந்திப்பதற்குத்தான் நேற்றிடம் டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அப்போ ஓபிஎஸ் நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது அப்படின்னு தெரியாமல் புலம்பக்கூடிய நபர்கள் தான் திமுகவிலே ஐக்கியமாகிக் கொண்டிருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய தொண்டர்கள் புறம் அதிமுகவில் இணைந்து கொண்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஓபிஎஸ் அதிமுகவில் இணைய போகிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமய இணையதளங்களிலே உலா வந்து கொண்டு, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வரும் பதினைந்தாம் தேதிக்குள் முடிவு எடுக்கப்படாவிட்டால் தனிக்கட்சி தொடங்கப்படும் என எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் அவர் டெல்லி பயணம் சென்றிருக்கிறார். அங்கு பாஜகவின் முக்கிய தலைவருடன் ஆலோசனை நடந்து நடத்தியிருக்கிறார். இதையடுத்து வரும் பத்தாம் தேதி நடைபெறும் அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் ஓபிஎஸ்ஐ சேர்க்க இபிஎஸ் சம்மதம் தெரிவி தெரிவித்து விட்டதாக கூறப்படுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது வருகின்ற பத்தாம் தேதி அதிமுகவின் சார்பாக பொதுக்குழு கூட்டத்திலே ஓபிஎஸ் சேர்க்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதம் தெரிவித்திருப்பதாக இணையதளங்களில் தகவல் என்பது உலா வந்து கொண்டிருந்தாலும் இது அதிகாரப்பூர்வமான தகவல் என்பது கிடையாது. எடப்பாடி பழனிசாமியிடம் பாஜக வற்புறுத்தலின் பேரிலே எடப்பாடி பழனிசாமி சேர்த்துக் கொள்ள இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் ஒரு புறம் வெளிவந்து கொண்டிருந்தாலுமே, ஆனால் அதற்கு எடப்பாடி பழனிசாமியுடைய முடிவு என்பது என்ன அப்படிங்கிறது இதுவரைக்கும் தெரியல. எடப்பாடியை பொறுத்த வரைக்குமே அதாவது ஓபிஎஸ் மற்றும் சசிகலா போன்ற போன்றவர்களை அதிமுகவில் இணைப்பதற்கு பதிலாக அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்திலே போட்டி போட வைக்கலாம் என்ற முடிவுக்குத்தான் வந்திருக்காரே தவிர இதுவரைக்கும் ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைக்கலாம் என்ற முடிவுக்கு வர கிடையாது. அப்படியே இணைத்தால் அதிமுக அதிமுகவாக இருக்குமா? மறுபடியும் அதிமுக பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக எப்படி தோல்வியை தழுவியதோ அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் தோல்வியை தழுவுவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா. அப்படியே ஓபிஎஸ் அதிமுகவில் இணைவது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.